தெய்வங்களுக்கு உகந்த மற்றும் பூஜைக்கேற்ற பூக்கள். சில மலர்கள் பூஜைக்கு உகந்ததாக கருதப்படுவதில்லை. பொதுவாக வாடிப்போன பூக்கள், மொட்டுக்கள், தரையில் விழுந்த பூக்கள் மற்றும் குறிப்பிட்ட சில பூக்கள் பூஜைக்கு ஆகாதவை என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. சம்மங்கி மற்றும் தாமரையை மொட்டாக பயன்படுத்தலாம். தானமாக வாங்கிய பூக்களை இறைவனுக்கு படைக்கக்கூடாது. பூச்சியால் அரித்த பூக்களை இறைவனுக்கு பூஜைக்காக பயன்படுத்த வேண்டாம். வாடிப்போன பூக்களை பூஜைக்கு பயன்படுத்துவது மங்களகரமானது அல்ல. அவை தெய்வங்களுக்கு மரியாதை இல்லாததாக கருதப்படுகிறது. பூக்களின் மொட்டுக்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக செம்பகப்பூ மொட்டுக்களை பயன்படுத்தக்கூடாது என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. பூக்கள் கீழே விழுந்த பிறகு அவற்றை எடுத்து பூஜைக்கு பயன்படுத்துவது நல்லதல்ல. உங்கள் வீட்டு பூஜை அறையில் உள்ள இறைவனுக்கு தினமும் மலர் வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் வீட்டிலேயே ஒரு செடி வளர்த்து புது பொலிவுடன் அந்த பூக்களை பறித்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்வது இன்னும் சிறந்தது. இறைவனுக்காக பறிக்கப்படும் பூக்களை குளித்துவிட்டு தான் செடியிலிருந்து பறிக்க வேண்டும். மலர்களை மாலை நேரத்தில் பறிக்கக்கூடாது. பூக்களை பறிக்கும் போது செடிக்கு நமது நன்றியை தெரிவித்துவிட்டு தான் பறிக்க வேண்டும். சிவபெருமானுக்கு உகந்த மலர்கள் பல உள்ளன. அவற்றில் முக்கியமானது தும்பை, கொன்றை, செம்பகம், நந்தியாவட்டை, நீலோத்பவம், அரளி, பாதிரி, செந்தாமரை மற்றும் வில்வ இதழ்கள். இவை தவிர வெள்ளெருக்கு, புன்னை, ரோஜா, செம்பருத்தி போன்ற மலர்களும் சிவபெருமானுக்கு உகந்தவை. சிவபெருமானுக்கு வெள்ளை நிற மலர்கள் மிகவும் பிடிக்கும். மகிழம்பூ, தாமரை, ஊமத்தம்பூ, பாரிஜாதம், செவ்வரளி இவைகளை சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கலாம். சிவனின் பூஜையில் வில்வ இலை முக்கிய பங்கு வகிக்கின்றது. சிவனுக்கு படைக்கும் எல்லா மலர்களும் பார்வதி தேவிக்கு உகந்தது. சிவனுக்கு தாளம்பூ வைக்கவே கூடாது. சிவனுக்கு படைக்கப்படும் எல்லா மலர்களும் அன்னை பார்வதி தேவிக்கும் அர்ச்சிக்கலாம். பார்வதி தேவிக்கு உகந்த மலர்கள் செம்பருத்தி, தாமரை மற்றும் மல்லிகையாகும். குறிப்பாக சிவப்பு நிற மலர்கள் பார்வதி தேவிக்கு மிகவும் பிடித்தமானவை. மேலும் துளசி இலைகளும் அவர்களுக்கு உகந்ததாகும். துர்க்கை அம்மனுக்கு உகந்த மலர் செவ்வரளி பூ ஆகும். செவ்வரளி பூவை துர்க்கை அம்மனுக்கு சாத்தி வழிபடுவது சிறப்பு. ரோஜா, செந்தாமரை, செம்பருத்தி போன்ற மலர்களும் துர்க்கை அம்மனுக்கு சாத்தலாம். முருகனுக்கு உகந்த மலர்கள் பல இருந்தாலும் கடம்ப மலர், வெச்சி மலர் மற்றும் குரா மலர் ஆகியவை முக்கியமானவை. செந்தாமரை, வெண்தாமரை, அரளி, துளசி, நெய்தல், வில்வம், சங்குப்பூ, ஓரிலை தாமரை, அல்லி, மல்லிகை, ஜாதி மல்லி போன்ற மலர்களும் முருகனுக்கு உகந்தவையாகும். சிவப்பு நிற பூக்கள் என்றால் விநாயகருக்கு மிகவும் பிடிக்கும். செம்பருத்தியில் நிறைய வண்ணங்கள் இருந்தாலும் சிவப்பு நிற செம்பருத்தி பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்தது. இதை தவிர விநாயகருக்கு அருகம்புல், புன்னை, அரளி, சம்மங்கி, முல்லை, எருக்கம்பூ, தும்பைப்பூ மற்றும் சங்கு பூக்கள் போன்றவை உகந்த மலர்கள். கணபதி பூஜை செய்யும் போது இருபத்தி ஒரு விதமான மலர்கள் மற்றும் இலைகள் கொண்டு பூஜிக்கப்படுகின்றது. பெருமாளுக்கு மிகவும் உகந்த மலர் தாமரை. விஷ்ணு பகவான் பெரும்பாலும் கையில் தாமரையுடன் காணப்படுவதால் இது அவருக்கு மிகவும் பிடித்த மலராகும். மல்லிகை பூவும் பெருமாளுக்கு உகந்தது. குறிப்பாக ராமருக்கு மல்லிகை என்றால் மிகவும் பிடிக்கும். வெள்ளை நிற சம்மங்கி பூவையும் பெருமாள் விரும்புவதாக நம்பப்படுகிறது. விஷ்ணு பூஜையில் துளசி முக்கிய பங்கு வகிக்கின்றது.
தாமரையில் விற்றிருக்கும் மகாலட்சுமிக்கு தாமரை பூதான் சிறந்தது. மல்லிகை, சம்மங்கி, ரோஜா, பன்னீர் ரோஜா போன்ற வாசனை மிகுந்த பூக்களை பூஜைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். கால பைரவருக்கு உகந்த மலர் செவ்வரளி மற்றும் வில்வமாகும். செவ்வரளி மலர்கள் பைரவருக்கு மிகவும் பிடித்தமானவையாகும். வில்வ இலைகளும் பைரவர் வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வியாழக்கிழமை ராகு கால வேளையில் பைரவருக்கு மஞ்சள் நிற மலர்கள் சாற்றி வழிபடலாம். அனுமனுக்கு மல்லிகை மலர் மிகவும் பிடித்தமானதாகும். சாமளி பூக்கள், துளசி மாலை மற்றும் எருக்கை இலை மாலை, வெற்றிலை மாலை அணிவிக்கலாம். சூரிய பகவானுக்கு உகந்த மலர் சூரியகாந்தி, செம்பருத்தி மற்றும் செந்தாமரை ஆகும். பிரம்மாவுக்கு உகந்த மலர் பிரம்ம கமலம். இது ஒரு அரிய வகை மலர் மற்றும் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் தன்மையுடையது. பிரம்ம கமலம் பூ பிரம்மாவின் வடிவத்தைப் போலவும் அதன் நடுவில் பாம்பு படம் எடுப்பது போலவும் தோன்றுவதாக நம்பப்படுகிறது. நந்தியாவட்டை மற்றும் வெள்ளை நிற தாமரை கொண்டு பூஜிக்கலாம். சரஸ்வதி தேவிக்கு உகந்த மலர்கள் தாமரை, மல்லிகை, செம்பகம் மற்றும் ரோஜா ஆகியவை ஆகும். குறிப்பாக வெண் தாமரை மற்றும் சிவப்பு தாமரை ஆகியவற்றை சரஸ்வதிக்கு மிகவும் பிடித்தமான மலராக கருதப்படுகிறது. சனீஸ்வரருக்கு உகந்த மலர் நீல நிற மலர்களாகும். குறிப்பாக கருங்குவளை, நீல சங்குப்பூ, மந்தாரை போன்ற மலர்கள் சனீஸ்வரருக்கு மிகவும் உகந்ததாகும். வெற்றிலை மாலை சனீஸ்வரருக்கு அணிவிக்கப்படும். நாம் காலை நேரங்களில் பூஜை செய்வதாக இருந்தால் தாமரை, துளசி, மல்லி, நந்தியாவட்டம், மந்தாரை, முல்லை, செம்பகம், புன்னகம் இந்த பூக்களை வைத்து இறைவனை வழிபடுவது நல்லது. நடுப்பகலில் பூஜை செய்வதாக இருந்தால் வெண்தாமரை, அரளி, துளசி, நெய்தல், வில்வம், சங்குப்பூ இவைகளை உபயோகித்துக் கொள்ளலாம். ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமையில், செவ்வாய்க்கிழமையில் துர்க்கைக்கு அரளி பயன்படுத்தி கொள்ளலாம். மாலை நேரத்தில் பூஜை செய்வதாக இருந்தால் மல்லி, முல்லை, ஜாதி, மறிக்கொழுந்து, வெட்டிவேர், துளசி, வில்வம், நந்தியாவட்டம், புன்னகம் போன்ற பூக்கள் கிடைக்கும் பட்சத்தில் மாலை பூஜைக்கு உபயோகித்துக் கொள்ளலாம்.